பதினைந்து சதவீதம் தீபாவளி சிறப்பு தள்ளுபடி. புதிய கொரியன் வெரைட்டி நகைகள் சோழிங்கநல்லூர் டோபாஸ் ஃபுட் ஸ்ட்ரீட்டில்.
bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம செவ்வாய் பெயர்ச்சி பத்தி பார்க்க போறோம். செவ்வாய் பெயர்ச்சி வருகின்ற அக்டோபர் மாதம், அதாவது இந்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாயின் பகவான் அந்த கடக ராசியில் பலவீனம் அடைகிறார். பெயர்ச்சியாகக்கூடிய அந்த செவ்வாய் பகவான் வருகின்ற ஜனவரி மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரை அந்த கடக ராசியிலேயே பெயர்ச்சியாகி இருக்கிறார். எப்போதுமே செவ்வாயினுடைய பெயர்ச்சி பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு ஒரு முறை, ஒன்றரை மாதங்களுக்கு ஒரு முறை தான் நடக்கும். ஆனால் இந்த இரு ஆண்டின் இறுதியில இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி கிட்டத்தட்ட தொண்ணூறு நாட்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது, இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி எல்லா ராசி அன்பர்களுக்கும் எந்தெந்த மாதிரியான ஒரு மாற்றங்களை கொடுக்க போகுது. ஏன்னா செவ்வாய்ன்றது காலபுருஷனுக்கு முதல் ராசியான மேஷ ராசியின் அதிபதி. அந்த மேஷ ராசியின் அதிபதி தன்னுடைய காலபுருஷனுக்கு நான்காம் இடத்துல கடக ராசியில சந்திரனுடைய ராசியில அவர் பலவீனம் அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் மிக பெரிய மாற்றங்களை தொண்ணூறு நாட்கள்ன்ற போது மூன்று மாதங்கள், இந்த வருடத்தின் மூன்று மாதங்களும் கடைசி இறுதி மாதங்கள் எல்லாமே இந்த செவ்வாயினுடைய நகர்வை பொறுத்து தான் அமையும். அப்படி இருக்கக்கூடிய இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எவ்விதமான ஒரு பலன்களை கொடுக்க போது, அந்த பலன்கள் மூலமாக என்னென்ன நன்மைகள், அதே சமயத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களும் இந்த மூன்று மாதத்துல எந்த விஷயத்துல இருந்து நீங்க முயற்சிகள் எடுக்காமல் இருப்பது நல்லது, எந்த விஷயத்துல நீங்க ரொம்ப அதிகமான கவனம் வைப்பது நல்லதுன்றதுதான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் பார்க்க போறோம். இந்த சேனலை இப்பதான் முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கு அந்த கோச்சார நிலவரப்படி நம்ம அந்த கிரகங்கள் நகர்வின் தன்மையை பொறுத்து சில மாற்றங்கள் வரும் வராது அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும். அதாவது பிறந்த காலத்துல நீங்க பிறந்த நேரத்துல எழுதின அந்த ஜாதக அமைப்பின்படி அந்த கிரகங்களின் நகர்வுகள் படிதான் அந்த தசாபுத்தியின் படிதான் உங்களுடைய முழுமையான பலன்களும் உங்களுக்கு அக்யூரேட்டா கணிக்க முடியும். அதனால இந்த கோச்சார நிலவரப்படின்னு நம்ம சொல்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம், அதாவது பாதி அளவு பிப்டி பர்சன்ட் பிப்டி பர்சன்டேஜ் அளவு உங்களுக்கு பலனை முழுமையாக கொடுக்கும். இதே இது உங்களுக்கு செவ்வாய் கடகராசிலேயே இருக்கிறாரு, பலவீனமாவே இருக்காரு சுய ஜாதகத்துல அப்படி இருக்கும்போது அது எந்த மாதிரியான ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுதுன்றத இந்த பதிவுல நம்ம தெளிவா பார்க்க போறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த வருடத்தின் இறுதி மூன்று மாதங்கள் இந்த செவ்வாயினுடைய பயிற்சி மிக முக்கியமான ஒரு தகவல்களையும் சில மாற்றங்களையும் கொடுக்கக்கூடியவனா பலவீனம் அடைகிறார். கிரகங்களிலேயே மிகவும் பாவ கிரகமான ஒரு கொடுமையான ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமான அந்த செவ்வாயாகப்பட்டவர் பலவீனம் அடையும் போது நிறைய ராசி என்பவர்களுக்கு அது மிக பெரிய ஒரு மாற்றத்தையும் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதனால உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். கடகராசி என்பர்களுக்கு செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியிலேயே பலவீனம் அடைகிறார். பெயர்ச்சி பெற்று வர்றதுனால இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த செவ்வாய் பகவானுடைய ஸ்தானம் என்னென்ன அப்படின்னு பார்க்கும்போது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, அடுத்து கர்ம ஸ்தானாதிபதியாகப்பட்ட அந்த தொழில் ஸ்தானத்திற்குரியவர் இந்த செவ்வாய் பகவான். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அப்படின்னு சொல்லும் போது எல்லாருக்குமே நினைவுக்கு வருது நம்மளுடைய பூர்வீக சொத்துக்கள் வருமா நமக்கு, அல்லது குழந்தைகள் சம்பந்தமாக ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி கிடைக்குமா. ஏன்னா குழந்தைகள் தான் இப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மென்டல் டார்ச்சராக இருக்கிறாங்க. ஏதோ ஒரு இடத்துக்கு போறது, தன்கிட்ட எதுவுமே சொல்றது இல்ல, தன்னுடைய அப்படியே சொன்னா கூட ஏதோ தவறு தவறாக சொல்றது, நமக்கு அது புரிஞ்சுக்கக்கூடிய தன்மை இல்லாத மாதிரி அந்த கடகராசி அன்பர்கள் என்னுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா தவறான ஒரு பாதைக்கு செல்லக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருக்கிறீங்க. இது இந்த கடகராசி அன்பர்களுக்கு எண்பது சதவீதம் கடகராசி அன்பர்களுக்கு இந்த குழந்தைகளினுடைய பிரச்சனைகள் அதிகமாக இருக்கு கடந்த ஒன்றரை வருடங்களாக. ஏன்னா அஷ்டம சனி ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கிறதுனால சில பேர் குழந்தைகள் மூலமாக அவமானங்கள், அசிங்கங்கள், சில பேருக்கு பாத்தீங்கன்னா காதல் மூலமாக தேவையில்லாத பிரச்சனைகள், இந்த மாதிரி எல்லாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு. இப்போ அந்த அந்த ஸ்தானத்திற்குரிய அதிபதி இங்க உங்க ராசியிலேயே பலவீனம் அடையிறதுனால யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ, உங்களை சார்ந்தவர்கள், உங்களுடைய கணவனாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குழந்தைகளாக இருந்தாலும் சரி, உங்களுடைய பெற்றோர்களாக இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் தப்பு பண்ணாங்களோ அவர்களே எல்லாருமே திருந்தி வாழக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மூன்று மாதங்கள் இருக்க போகுது. ஏன்னா நீங்க பட்ட வேதனையும் வலியும் இந்த கடகராசி அன்பர்களுக்கு மட்டும்தான் தெரியும். எவ்வளவோ குடும்பத்தை அனுசரிச்சு அனுசரிச்சு நீங்க வெளியில உங்களுடைய சூழ்நிலையை காட்டாத மாதிரி, அதாவது சமுதாயத்துல நம்ம அவப்பெயர் வாங்கிடக்கூடாது, நம்மளுடைய கௌரவம் கெட்டக்கூடாது, நம்ம ஒரு பெரிய அந்தஸ்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர்கள் அந்த அந்த அந்தஸ்துக்கு எதுவும் ஒரு பங்கம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த செவ்வாய் பலவீனம் அடையிறது ஒரு பக்கம் ஒரு பலமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு அந்த ஏற்பட்ட சூழ்நிலைகளினுடைய தாக்கம் வந்து அதிகரிப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய சுயஜாதகப்படி அந்த செவ்வாயாகப்பட்டவர் எட்டாம் இடத்துல இருந்துகிட்டோ இல்ல ஒரு மறைவு ஸ்தானத்துல இருந்து தசாபுத்தியே நடத்தினார்னா இந்த நீச்சம் அடையக்கூடிய அந்த செவ்வாயினுடைய பயிற்சி பெயர்ச்சி இந்த கடகராசி என்பவர்களுக்கு மேலும் ஒரு மரண வாழ்க்கையை கொடுப்பதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை ஒரு பக்கம் கொடுத்தாலும் கூட இன்னொரு பக்கம் மிகப்பெரிய பெரிய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு தருணங்களாக தான் இருக்கும். அதனால இந்த கடகராசி என்பவர்கள் இந்த மூன்று மாதத்துல, ஏன்னா சனியும் இப்ப வக்ர நிலையிலிருந்து நிவர்த்தி பெற்றார். நவம்பர் பதினஞ்சுல இருந்து உங்களுக்கு நிவர்த்தி அடைகிறார். ஒரு பத்து நாள் என்னவோ சனி வக்ரமா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த நிவர்த்தி ஆகுறதுனால உங்களுக்கு மேலும் பிரச்சனைகள் வருவதற்கு உண்டான ஒரு காலகட்டம். அதனால இப்ப நம்ம சொல்லக்கூடிய அந்த ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய அந்த ப்ரிடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ரொம்ப கவனமாக கவனமோடு இருக்கக்கூடிய ஒரு தருணங்களாக தான் இருக்க போது இந்த மூன்று மாதங்கள். சில பேர் கணவர் சம்பந்தமான தேவையில்லாத ஒரு ஆஹ் உறவுகள் ஏற்படுவதற்கு, அதாவது கணவர் வழியில தேவையில்லாத செயல்களை நீங்க பார்த்து உங்க கண்ணாலேயே பார்த்து அதனால நீங்க வெட்கப்படுகின்ற ஒரு ஸ்டேஜ்லாம் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில ஆஹ் ஆண்களாக இருந்தாலும் சரி, மனைவி சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை நீங்களே கண்ணால பார்த்து அதனா அதன் மூலமாக அந்த குடும்பத்துல விரிசல்கள் ஏற்படுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். அந்த ஐந்தாம் இடம் பலவீனம் அடையுது அப்படின்ற போது அந்த அன்பு, காதல், அந்த ஒரு அரவணைப்பு எல்லாமே அங்க பலவீனம் அடையுது. அப்படி இருக்கும்போது இந்த கடகராசி அன்பர்களுக்கு அந்த குடும்பம் சம்பந்தமா குடும்பத்தோட சேர்ந்து இருக்கிறீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல எங்களுக்கு திருமணம் ஆகல, நாங்க காதல் திருமணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறோம் அப்படின்னு இருக்கிற ஸ்டேஜ்ல அதுல ஒரு முறிவு ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. எதுக்கும் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க ஆஹ் முழுவதுமா ஆய்வு பண்றது ஒரு நல்ல பலனை கொடுக்கும். நம்ம கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு ஒரு பொதுவான நான் பலன்களை கொடுத்தாலும் அந்த காலகட்டத்துல உங்களுடைய பலன்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கிரகங்களினுடைய அமைப்பு உங்களுடைய தசாபுத்தியில தான் இருக்கு. அதனால நீங்க அதை ஆய்வு செஞ்சுக்கிட்டீங்கன்னா இன்னும் ஒரு பெட்டர் ப்ரிடிக்ஷன்றது உங்களுக்கு கிடைக்க வரும். இந்த கடகராசி என்பர்களுக்கு அடுத்து கர்மஸ்தானாதிபதி, அந்த தொழில் ஸ்தானத்திற்குரியவர், தொழில் ஸ்தானத்திற்குரியவர் உங்களுக்கு அங்க பலவீனம் அடைகிறாரு அப்படின்ற போது அந்த தொழில்ல இருக்கக்கூடிய எதிரிகள் அழியக்கூடிய ஒரு நேரம். ஏன் எதிரின்னு சொல்றேன் அப்படின்ற போது இந்த பத்தாம் வீட்டு அதிபதி அந்த செவ்வாய் இந்த கடகராசி என்பர்களுக்கு நிறைய எதிரிகள் இருப்பாங்க. தொழில் ரீதியாக பாத்தீங்கன்னா இந்த கடகராசி என்பவர்களுக்கு நிறைய எதிரிகளினுடைய தொந்தரவு அதிகமா இருக்கும். ஏதோ ஒண்ணு வளர்ச்சி, எதிரிகள்னா உங்களுக்கு எதிர்க்க வந்து சண்டை போடுறவங்க எதிரிகள் கிடையாது, உங்க கூடயே இருப்பாங்க. டெய்லி உங்களுடைய தொழிலுக்கு வருவாங்க. நீ என்ன பண்ணிருக்கிற, என்ன செஞ்சிருக்கிற, நீ என்ன மாற்றம் பண்ண போற, இப்படி உங்ககிட்ட இருந்து அப்டேட் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அப்டேஷன் மூலமாக நீங்க கொடுக்கின்ற தகவல்களுக்கு அங்க ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும். ஏதோ ஒண்ணு உங்களுக்கு எதிர்ப்பா அவங்க செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவன் இந்த மாற்றத்தை பண்ண போறான், அதனால நம்ம அதுக்கடுத்து என்ன பண்ணணும்ன்றத அவங்க அதுக்கு முன்னாடி யோசிச்சு செய்யக்கூடிய அந்த வேலைகள் தான் அந்த எதிரிகள் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு குறைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். சில கடகராசி என்பவர்களுக்கு எதிரிகளினுடைய தாக்கம் முற்றிலும் எதிர்மறையாக ஆகுவதற்கு, அவங்க ஒண்ணு செஞ்சாங்கன்னா அது உங்களுக்கு வேற விதமான ஒரு தாக்கத்தை கொடுக்கும் இந்த மூன்று மாதங்கள். அதனால இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து உங்களுக்கு இந்த மூன்று மாதத்துல ஒரு பெரிய விளைவுகளை கொடுப்பதற்குண்டான தொழில்ல இருக்க போது, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்துல இருக்க போது, அடுத்து உங்களுடைய பாசமான ஒரு இடத்துல இருக்க போது, இந்த மூன்று இடங்களிலையும் கை வைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிக ஒரு ஆஹ் அதிகமான ஒரு மாற்றங்களை, அதே சமயத்துல ஒரு கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகளை கொடுக்கறதுனால மிக மிகுந்த அளவு எச்சரிக்கையோட இருக்கணும். சில பேர் வேலை வாய்ப்புக்காக நீங்க வெளிநாடு பயணம் செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் நீங்க முன்னின்று செய்யலாம். முடிவுகள் நீங்க யாருக்கிட்டையும் கேட்கணும் தேவையில்லை. எனக்கு வெளிநாட்டு ஆப்ஷன் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்க ஜாதகம் கூட பார்க்க வேண்டிய தேவையில்லை. தாராளமா நீங்க அதனுடைய ஒரு முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு அதுல எல்லாம் சக்சஸ் கிடைக்கும். வெளிநாட்டுல இருந்து நான் என்னுடைய சொந்த நாட்டிற்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அதுல கொஞ்சம் ஒரு என்ன சொல்றது, அந்த முடிவுல கொஞ்சம் நிலுவையில வச்சுக்கணும். ஏன்னா இந்த பலவீனமாக கூடிய நேரத்துல நீங்க அங்க இருந்து புறப்பட்டு வந்துட்டீங்கன்னா கண்டிப்பா அது எதிர்மறை மாற்றங்களை தான் கொடுக்கும், உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அதனால வெளிநாட்டுல இருக்கிறவங்க அங்க உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகள் வசதிகள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நேரம், சொந்தமா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கிறதுனால இந்த செவ்வாய் பெயர்ச்சி இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஒரு கவனத்துடன் ஒரு மாற்றங்களை அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகப்படி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Astro Poorna. நன்றி, வணக்கம்.